அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடலில் குதித்து உயிரை விட்டாலாவது அரசு கண்டுகொள்ளுமா என்பதற்காகத்தான் கடலில் இறங்கினோம் என தூய்மை பணியாளர்கள் சொல்லுகின்றனர். தற்கொலை செய்தால்தான் அரசு கண்டுகொள்ளுமா என கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள் தூய்மை பணியாளர்கள். கடலில் குதித்து உயிரை விட்டாலாவது அரசு கண்டுகொள்ளுமா என்பதற்காகத்தான் கடலில் இறங்கினோம் என்று தூய்மை பணியாளர்கள் கூறி வருகிறார்கள். சமத்துவம் சமூக நீதி பேசும் திமுக அரசு சம வேலைக்கு சம ஊதியம் தர மறுக்கிறது என்று உழைப்போர் உரிமை இயக்கம் கூறுகின்றது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடலில் இறங்கிய தூய்மை பணியாளர்கள் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
அந்த ஐயா கிட்ட கொஞ்சம் சொல்லுங்கம்மா, சேகர் பையா கிட்ட சொல்லுங்கம்மா, அமைச்சரை சொல்லுங்கம்மா, கொஞ்சம் எங்க புண்ணியமா போய் எங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்க சொல்லுங்கம்மா. எங்க பழைய வேலை வாங்கி கொடுத்தாலே போதும்மா எங்களுக்கு.
இந்த பாருங்க, அந்த போலீஸ் நான் சொல்றேன் சார், எங்களை பேச்சுவார்த்தை கூப்பிட்டோம். நாங்களும் நாலு மாசமா இப்படிதான் போராடுறோம். எங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. அது அவர் பேரு எனக்கு தெரியல, பிரவீனா என்னன்னு தெரியல. அதோ பிரவீன் போலீஸ், அவர்கிட்ட நான் சொல்றேன் சார், பொம்பளை சார், நீங்க விடுங்க, லேடிஸ் போலீஸ் வந்து இழுக்கட்டும், நீங்க கையெடுங்கன்னதுக்கு என்னை கூட்டி அணைச்சு புடிச்சு இழுத்தாரு. அவரு என்னை கட்டி புடிச்சு இழுத்தாரு.
அக்கல கை வச்சு இப்படி புடிச்சு வலிக்குது, அங்க புடிச்சு வலிக்குது. உங்களுக்கு யாருக்கு அதிகாரம் கொடுத்தது? லேடிஸ் தானே வரணும். எங்க வேலையை நாங்க கேக்குறோம், எங்க உரிமையை நாங்க கேக்குறோம். நாலு மாசமா நாங்க வீட்டுல இருக்கிறோம். அப்பெல்லாம் எங்க போனாங்க? எங்க போனாலும் எங்களை இட்டு இட்டுன்னு விடுறாங்க. எங்களை எங்க வேலையை எங்க கொடுங்கன்ற நாங்க.
கொள்ளையா விடுறதுல
தகாத பேசக்கூடாத வார்த்தையில பேசுறாங்கம்மா. சனிங்களை சாவறதுக்கு வேற இடம் கிடைக்கலன்னு கேக்குறாங்கம்மா. வாழ்வாதாரம் இல்லம்மா எங்களுக்கு. எங்க வேலை பறி போயிடுச்சு. சாவ கூட உரிமை இல்லையா எங்களுக்கு?
நாங்க உயிரை விடுறோமா, எங்களை வேலை இல்லைன்னா நாங்க சாவறதாமா. பாருமா பாருமா, கை பாருங்க, ஒரு போலீஸ்கார கையை பிடிச்சி அப்படியே இழுக்கிறாரு. நாங்க சாவறதாங்க, நாங்க சாவ விட மாட்டாங்க, வாழவும் விட மாட்டாங்க. என்னங்க ஐயா நாங்க சாவறத, நாங்க சாவ தானே போறோம். சொல்லுங்க, எங்க வேலை தான் தர மாட்டீங்க, சாவ விட மாட்டீங்க நீங்க. பாருங்க, கைய பாருங்க, இந்த மாதிரி போலீஸ்கார அராஜகம் பண்றாங்க பாருங்க. நாங்க வேலை தானே கேக்குறோம் பாருங்க, நாங்க வேலை தானே.
ரெண்டாயிரம் குடும்பம் போகுதுங்கய்யா. ஐயா அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொன்னீங்களே,
இத்தனை பொம்பளை பிள்ளைங்க உங்களுக்காக இருக்கிறாங்களே, எங்க உயிரெல்லாம் உங்களுக்கு உயிரா தெரியலையா? ஆ, நாங்க என்ன கேட்டோம்? எங்களோட பழைய வேலை கொடுக்க சொன்ன, வேற எதுவுமே நாங்க உங்ககிட்ட கேட்கலங்கய்யா. ஐயா, நாலு மாசமா வீட்டு வாடகை கட்டலங்கய்யா. வீடு காலி பண்ண சொல்லிட்டாங்க. பசங்களுக்கு சாப்பாடு இல்ல. நீங்க மூணு வேளை சோறு போட
நாங்க ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி தமிழக அரசை எதிர்த்து நாங்க கேள்வி கேட்கறதுக்கு போது கேள்வி கேட்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க இந்த ஆட்சிக்கு. நாங்க ஒவ்வொரு வாட்டியும் இந்த ஆட்சி எங்களுக்கு வேலை கொடுங்கன்னு சொல்லி நாங்க போராட்டம் பண்ணும் போதெல்லாம் இந்த காவல்துறையை விட்டு எங்களை அடக்குமுறையில பெண்களை கூட பார்க்காத அவங்கள கையை பிடிச்சி வலிக்கிறதும், நேற்று ஜோனல் ஆபீஸ்ல அப்படிதான் ஆறாவது மண்டல ஜோனல் ஆபீஸ்ல போயிட்டு நாங்க போராட்டம் பண்ணும் போது இதை இவர் டெல்லி பாபு இருக்கு, இவரை வந்து அந்த ஏசி ராஜான்றவர் என்ன பண்றாருன்னா தகாத முறையில வார்த்தைகளை பேசுறதும் சட்டையை புளிச்சு கிழிச்சு ரொம்ப அராஜகம் பண்றாங்க. எங்களை போராட கூட இந்த சுதந்திர நாட்டுல எங்களுக்கு போராட
அவர் வந்து தவறான முறையில பேசுறாருங்க. அந்த காவல்துறை வந்து ரொம்ப தவறான முறையில் பேசுறாரு. அவர் பேர் என்னன்னு தெரியல, அவரு தான் ரொம்ப தவறா பேசுறாரு. போங்கடா மயிறு அப்படின்றாங்க. இதெல்லாம் ஒரு வந்து வார்த்தையா? நாங்க போராட வந்திருக்கோம், ஒருமையில பேசக்கூடாது. பெண்கள் இருக்காங்க, எல்லாரையும் பிடிச்சி கழுத்துல ரொம்ப கை அனாவசியமா கை வைக்கிறாங்க. நாங்க வேலைக்காக தான் வந்திருக்கோம். எங்க வேலை தமிழக முதலமைச்சர் வந்து எங்களுக்கு வந்து கொடுத்த வாக்குறுதியை தான் நாங்க கேட்கிறோம். அது வந்து பழைய நிலைமையில நாங்க வேலை கேட்கிறோம். நாங்க இப்ப நிரந்தரம் கூட பண்ண வேணாம், எங்க கேஸ் வந்து கோர்ட்ல இருக்கு, அந்த கோர்ட்ல வந்து தீர்மானம் படிக்கிறோம் அப்படின்ட்டு நாங்க சொல்லிட்டு இருக்கோங்க. இதுதாங்க, இதுக்காக தான் போராட வந்திருக்கோம். வாடகை கட்டல நாலு மாசமா, டியூ கட்டல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. தயவு செய்து முதலமைச்சர் அவர்கள் கனிவா
யார் மேல கை வச்சு தூக்குறாரு அவர்? அசிங்கமா இல்ல? அப்பா ஸ்தானத்துல தானே இருக்கிறாரு அவரு. அப்பா ஸ்தானத்துல இருக்கிறாருங்க அவரு. இப்படி புடிச்சு தூக்கலாம், தூக்கலாமா? நீங்க கை புடிச்சு தூக்குறீங்க, தூக்கலாம், அந்த மாதிரி தூக்கலாம்ல. இப்படி யாரும் தூக்குவாங்களா?
ஒரு பெண்ணை ஒரு லேடிஸ் லேடிஸ் காவல்துறை தான் வந்து அரெஸ்ட் பண்றாங்க.
அவரு தூக்குனாருங்க. அப்ப என்ன புடிச்சு தூக்குனாரு? என்ன புடிச்சு தூக்குனாரு?
ஒரு ஜென்ஸ் வந்து எப்படி வந்து அவர் கை வச்சு போய் ஒழிக்கலாம்?
எப்படி இப்படியா? பொய் சொல்லாதீங்க, பொய் சொல்லாதீங்க. போய் போய் குப்பை வாரம் கூட உங்க அதிகாரத்தை காமிக்கிறீங்க பாருங்க. குப்பை வாரம் கூட அதிகாரம் காமிக்காதீங்க. போய் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் உங்க அதிகாரத்தை காமிங்க.
நாங்க எங்க போய் பொழைக்கிறது? வாழவும் விட மாட்டாங்க, சாவ விட மாட்டாங்க.
வணக்கம். நாங்க நூத்தி ஏழு நாளா போராடிட்டு தான் இருக்கிறோம். இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு மாநகராட்சி யாரும் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடல. இன்னும் எங்களை அப்படியே குப்பை மாதிரி குப்பையோட கலந்து வச்சாங்களா என்னன்னு தெரியல. நாங்களும் எங்களோட போராட்டம் ஒரு ஒரு நிலைக்கு நாங்க கொண்டு போறோம். இன்னைக்கு நாங்க கடல்ல இறங்கலாம்னு முடிவு பண்ணோம், அதையும் இறங்க விட மாட்டேன்றாங்க. அப்ப இவங்க என்னதான் எதிர்பார்க்கறாங்க எங்க கிட்ட? ஆமா, அவ்வளவுதான். லாஸ்ட் கட்ட அப்படிதான். தீபாவளி இல்ல, பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுற வேலைக்கு அப்படியே கழுத்தை நெரிக்கிற நாலு மாசமா யாருப்பா ஒத்துப்பாங்க? நாலு மாசம் நடு ரோட்ல நாங்க நிக்கிறோம். சாப்பாடு வாழ்வாதாரத்துக்கு நாங்க என்ன பண்ணுவோம் சொல்லுங்க பாக்கலாம். போராடவும் விட மாட்டேன்றாங்க. அங்க இருந்தாலும் போராட பிடிக்கிறாங்க. கடல்ல இறங்கலாம்னு வந்தா இங்கேயும் விட மாட்டாங்களா? அப்ப எங்களை என்னதான் பண்ண போறாங்க இவங்க? எங்க ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு தோழர்களை என்னதான் இவங்க பண்ண போறாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. சொல்லுங்க பாக்கலாம். எத்தனை நாள் மிகப்பெரிய துரோகம் இல்ல, எங்களை தாழ்த்தப்பட்டவங்களை ஒதுக்கப்படுறாங்க. எஸ்சி ஜனம் இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி எங்களுக்கு ஒரு பாடம் கத்து கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். தாழ்த்தப்பட்டவங்க இப்படிதான் இருக்கணும், நீங்க என்னதான் போறாங்கன்னா எங்களுக்கு கேட்காது. இதே மேல சமுதாயத்தை பண்ணாங்கன்னா உடனே அவங்க பர்மனன்ட் ஆர்டரோ இல்ல அவங்க பேச்சோ பேச்சுவார்த்தை கூப்பிடுவாங்க, உட்காந்து டீ சாப்பிடுவாங்க, டிஃபன் சாப்பிடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா எஸ்சி ஜனத்தினால கேட்டுக்குள்ள கூட திறக்க விட மாட்டாங்க. சரி, நம்ம கடல் நம்ம கடல் தாய் நாங்க இறங்கலாம்னு வந்தா கூட விட மாட்டேன்றாங்கன்னா அப்ப என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? ஒண்ணு எங்களுக்கு எங்களுக்கான வாழ்வாதாரத்தை எங்களுக்கு கொடுத்துருங்க, எங்க வேலையை எங்களுக்கு கொடுங்க. அததான் ஒரே வார்த்தை நாங்க கேக்குறோம். எங்களுக்கு பாக்க அவங்க கேக்குறதுக்கு ஒரு ஒரு அமைச்சர் சொல்றாரு காது கேட்கல அப்படின்றாரு. மாநகராட்சி அவங்க என்ன சொன்னாங்க, நாங்க சாப்பாடு போடுறோன்றாங்க. நம்ம ஏதாச்சும் ஒண்ணு கோரிக்கை ஒண்ணு வச்சோம்னா அதுக்கேத்த மாதிரி அவங்க வேற மாதிரி கோரிக்கை வைக்கிறாங்க. என்ன பேச முடியும் சொல்லுங்க பாக்கலாம். இன்னும் நாங்க என்னதான் பண்ணணும், இன்னும் என்ன பண்ண அவங்க கிட்ட நாங்க முடிவை கேட்டுக்கிறோம். ஒண்ணு எங்களுக்கு பேச்சுவார்த்தையை கூப்பிடுங்க, எங்களுக்கு எங்களுக்கு எங்க வேலையை திருப்பி கொடுங்க. எங்களோட நாலு மாசம் நாங்க நாகரிகமான முறையெல்லாம் கிடையவே கிடையாது, எல்லாமே அதிரடியான முறை தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க மேல பழி வரக்கூடாது அப்படின்னு தப்பிக்க தான் பாக்குறாங்க தவிர.
பெண்களின் கையை பிடித்து வலுக்கட்டாயமாக போலீசார் இழுத்திருக்கிறார்கள். ஆண் காவலர்கள் அத்துமீறி தங்களை வலுக்கட்டாயமாக இழுத்து சென்றதாக தூய்மை பணியாளர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். பணி வழங்க கோரி கடலில் இறங்கிய தூய்மை பணியாளர்கள் வலுக்கட்டாயமாக தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது சம்பந்தமான காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆண் காவலர்கள் அத்துமீறி தங்களை வலுக்கட்டாயமாக இழுத்துச் சென்றதாக தூய்மை பணியாளர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். கடலில் இறங்கி போராடிய தூய்மை பணியாளர்கள் வலுக்கட்டாயமாக தற்பொழுது காவலர்களால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பணி வழங்க கோரி போராட்டம் செய்து வரும் தூய்மை பணியாளர்களை காவலர்கள் கைது செய்திருக்கின்றனர். காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக இழுத்ததில் தூய்மை பணியாளர்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் செய்திகளை எமது செய்தியாளர் லாவண்யா வழங்கிட கேட்கலாம். லாவண்யா வணக்கம். இது தொடர்பான மேலும் செய்திகள் என்ன லாவண்யா?
வணக்கம். தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து தொண்ணூத்தி ஏழு நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ரிப்பன் மாளிகையினுடைய வாசலில் சோறு தண்ணி இல்லாமல் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் போராடிய காட்சி என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. அவர்களுக்கு என்ன கோரிக்கை என்றால், அவர்களினுடைய பணியை நிரந்தரம் செய்து தர வேண்டும். ஆஹ் இது திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி. தற்காலிகமாக இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என கூறிதான் ஆஹ் திராவிட மாடல் என முழங்கக்கூடிய ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தார். ஆனால் ஆட்சிக்கு வந்ததுடன் அவருடைய சுயநலத்தை காட்ட ஆரம்பித்து விட்டார். தொடர்ந்து ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது, எந்தவித கோரிக்கையும் நிறைவேற்றப்படவில்லை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து தங்களினுடைய அந்த கோரிக்கையை முன்வைத்து வருகிறார்கள். இதிலும் குறிப்பாக இந்த chennai பெருநகர மாநகராட்சியினுடைய ஒரு அப்பட்டமான ஒரு துரோகமாக இருக்கக்கூடியதாக தூய்மை பணியாளர்கள் கூறுவது என்னவென்றால், ராம்கி என்ற தனியார் நிறுவனத்திற்கு இவர்களை ஒப்பந்த கூலிகளாக மாற்ற வேண்டும் என்பதுதான். ராம்கி என்ற நிறுவனத்தில் நாங்கள் வேலை செய்ய மாட்டோம். இவ்வளவு காலமாக தொடர்ந்து ஒரு இருபத்தி ஐந்து வருடங்களாக நாங்கள் chennai பெருநகர மாநகராட்சிக்கு பணியாற்றி வருகிறோம். எங்களினுடைய ஊதியத்தை நாங்கள் படிப்படியாக உயர்த்தி வந்த நிலையில் ராம்கிக்கு சென்றால் எங்களினுடைய ஊதியம் ஆஹ் பெருமளவு குறைக்கப்படும். நாங்கள் வந்து தொழிலாளர்களாக மதிக்கப்பட மாட்டோம், ஒரு ஆஹ் எங்களை வந்து மனிதர்களாக கூட அவர்கள் மதிக்க மாட்டார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையை தங்களினுடைய வேலை சார்ந்த உரிமையை முன்னிறுத்தி ஆஹ் தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொண்ணூத்தி ஏழு நாட்களாக எந்தவித பொருளாதார முன்னேற்றமும் இல்லாமல் வாழ்வாதாரத்தை கூட தங்களினுடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு கூட காசுக்கு இல்லாமல் ஆஹ் ஒரு விழா காலங்களை கொண்டாடுவது, ஆஹ் பள்ளிக்கு ஆஹ் கட்டணம் கட்டுவது என பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது ஒரு மனிதன் வாழ்க்கையில். அது எதையுமே அவர்கள் மேற்கொள்ளாமல் மிகவும் ஒரு சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். பல்வேறு கட்ட போராட்டங்கள், சாலைகளில் நின்று போராடுவது, ரிப்பன் மாளிகையின் வாயிலில் நின்று போராடுவது, அறவழியில் போராடுவது, நீதிமன்றத்தை நாடுவது என பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வரக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்களை எப்பொழுதுமே chennai யில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பார்ப்பதற்கு நேரம் இல்லையாம். அதன் காரணமாக அவர் பார்ப்பதே கிடையாது. அதே போல துறை சார்ந்த அமைச்சர்களும் சரி, ஆஹ் chennai பெருநகர மாநகராட்சியினுடைய மேயரும் சரி, ஆஹ் மாநகராட்சியினுடைய பின்புற வாசலின் வழியாக வந்து சென்று கொண்டிருந்தார்கள். அந்த பதினான்கு நாட்கள் போராட்ட களத்தில் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகிய தூய்மை பணியாளர்கள் இன்று வாழ்வா சாவா என்ற ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக chennai யில் இருக்கக்கூடிய கண்ணகி சிலைக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய அந்த merina கடற்கரையில் ஆஹ் குறிப்பாக பல்வேறு தூய்மை பணியாளர்கள் கடலில் இறங்கி ஆழ்கடலுக்கு செல்லக்கூடிய அந்த வகையிலே கடலில் இறங்கி தங்களினுடைய வேலை வேண்டும் என்ற ஒரு முழக்கத்தை முன்னிறுத்தி மிகவும் ஒரு ஆணித்தரமாக உறுதியாக போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். எங்களுக்கு வேலை வேண்டும், இல்லை என்றால் எங்கள் உயிரை நாங்கள் விட்டு விடுகிறோம், எங்களுக்கு உரிமையான எங்கள் வேலை வேண்டும், இல்லை என்றால் எங்களுக்கு உயிரே வேண்டாம் என்ற ஒரு வகையில் தான் அவர்களினுடைய போராட்டமானது இருந்தது. மிகவும் உக்கிரமடைந்திருக்கிறது தூய்மை பணியாளர்களினுடைய போராட்டம். திராவிட மாடலினுடைய ஆட்சி, சமூக நீதி என்று மு க ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் மட்டும்தான் சொல்லிக் கொள்ள வேண்டும். ஆனால் எந்தவித வளர்ச்சியுமே கிடையாது என்பதுதான் தூய்மை பணியாளர்களினுடைய எண்ணமாக இருக்கிறது, அவர்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது, குற்றச்சாட்டாக இருக்கிறது.
தொடர்ந்து அவர்கள் போராட்டத்திலே ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த கடலில் இறங்கி உயிருக்கு ஆபத்தான ஒரு சூழலில் அவ்வளவு பேரும் கடலில் இறங்கி போராடக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் காண முடிந்தது. எப்பொழுதும் போல திமுக அரசிற்கு கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு எந்த ஒரு ஆஹ் இதுவும் இல்லாமல் காவல்துறையை அனுப்பி ஒரு கட்டவிழ்க்க குடிக்க கூடிய ஒரு விஷயத்தை தான் அவர்கள் மேற்கொள்வார்கள். அதையே தான் இன்றும் செய்தார்கள். உடனடியாக காவல்துறையினரை இறக்கி வலுக்கட்டாயமாக தூய்மை பணியாளர்களை கைது செய்தனர். குறிப்பாக எப்பொழுதுமே சரி, பெண் பெண்கள் போராடும் பொழுது பெண் காவலர்கள் அவர்களை அணுக வேண்டும். ஆனால் இங்கு அப்படி நடப்பது கிடையாது. ஆண் காவலர்கள் தான் பெண்களையுமே தொட்டு தூக்குகிறார்கள். குறிப்பாக பல்வேறு இடங்களில், அதாவது சொல்ல நா கூசக்கூடிய வகைகளில் அவர்களை மிகவும் ஆபாசமாக நடத்துகிறார்கள். அவர்களினுடைய அந்தரங்க உறுப்புகளின் மேல் கை வைத்து அவர்களை இழுக்கக்கூடிய அந்த காட்சிகளை காண முடிந்தது. தூய்மை பணியாளர்களினுடைய அந்த குற்றச்சாட்டையும் நாம் பதிவு செய்திருக்கிறோம். தொடர்ந்து அவர்களினுடைய கைகளில் ரத்தம் வடியும் அளவிற்கு மிகவும் ஒரு போராட்டத்தினுடைய ஆஹ் அந்த போராட்டத்தை நசுக்கக்கூடிய அந்த குரலை மட்டுமல்ல குரல் வளையையும் சேர்த்து நெருக்க நெரிக்கக்கூடிய வகையிலே காவல்துறையை கட்டவிழ்த்து விட்டு இந்த போராட்டத்திலே ஒடுக்கி கொண்டிருக்கிறார்கள் காவல்துறையை வைத்து திமுக அரசு. தூய்மை பணியாளர்கள் மிகவுமே மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். ஆண்கள் என்றால் அவர்களை தகாத வார்த்தைகளை திட்டுவது, அவர்களினுடைய சட்டையை கிழித்து அடிப்பது என தூய்மை பணியாளர்களை பல வகைகளில் அச்சுறுத்துகிறார்கள். பெண்களை தகாத வார்த்தையில் பேசுவது, ஆபாசமான இடங்களில் தொடக்கூடாத இடங்களில் தொட்டு அவர்களினுடைய அந்த போராட்டத்தை நசுக்குவது என பல்வேறு விஷயங்களில் காவல்துறை ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. யார் இவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தால்? காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த அதிகாரத்தை கொடுத்தாரா என தூய்மை பணியாளர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். தொடர்ந்து இரண்டாயிரம் தூய்மை பணியாளர்கள் மண்டலம் ஐந்து ஆறு ஆகிய இட சேர்ந்த இரண்டாயிரம் தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து வருகிறார்கள். தரையில் உட்கார்ந்து உட்கார வைத்திருக்கிறார்கள். அவர்களினுடைய முழக்கத்தை ஏற்படுத்திய வண்ணம் எங்களுக்கு வேலை வேண்டும், எங்களினுடைய உரிமை காக்கப்பட வேண்டும், இல்லையேல் நாங்கள் சாகும் வரை இந்த போராட்டத்தை தொடருவோம் என தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு வராங்க.
லாவண்யா, தற்பொழுது போராடுபவர்களிடம் காவல்துறையினர் எந்த மாதிரியான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர்? அவர்களுடைய கோரிக்கைகள் குறித்து ஏதேனும் உறுதிமொழி அளிக்க அளிக்கப்பட்டிருக்கிறதா லாவண்யா?
இங்கு கோரிக்கை அவர்களினுடைய கோரிக்கைகள் சார்ந்து எந்தவித உறுதிமொழிகளும் அளிக்கப்படாது. அப்படி ஒரு உறுதிமொழி அளித்தால் அது கண் துடைப்பாக மட்டும்தான் இருக்கும். ஏனென்றால் இவர்கள் இது போல பல்வேறு உறுதிமொழிகளை கேட்டுவிட்டார்கள், சலித்து விட்டார்கள். அதிலும் குறிப்பாக காவல்துறை இரண்டு முகமாக செயல்படுகிறது. ஒன்று, அவர்கள் போராட்டத்தில் ஈடுபடும் பொழுது மிகவும் உக்கிரமாக அராஜகமாக அவர்களை கையாள்வது, அவர்களை கைது செய்த பிறகு மிகவும் தன்மையோடு பேசுவது போல நாடகம் ஆடுவது என இரண்டு முகத்தோடு அவர்கள் செயல்படுகிறார்கள். இது கடலில் இறங்கி தங்களுடைய போராட்டத்தை ஆணித்தரமாக வலியுறுத்தி போராடிய தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்து கடலின் கரையில் தூக்கி போட்டிருக்கிறார்கள். இப்படிதான் அதனை கூற வேண்டும். ஏனென்றால் அந்த இந்த சூழல் தான் இங்கு நிலவி வருகிறது. கையில் ரத்தத்தோடு எந்தவித முதலுதவியும் அளிக்கப்படாமல் அதிலும் பெண்கள் மிகவுமே தொய்வடைந்திருக்கிறார்கள், மயக்கமடைந்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த கடலில் மூழ்கி சுவாசிக்க முடியாமல் வாந்தி எடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து இந்த ப இந்த சூழல்ல இந்த களத்துல நடந்துகிட்டு இருக்குது. அஹ் காவல்துறையினர் தற்பொழுது இவர்களை கைது செய்து அஹ் சமுதாய நலக்கூடத்திற்கு அழைத்து செல்வதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இன்னும் அந்த வாகனங்கள் வரவில்லை. ஆஹ் அவர்களை சுற்றி காவல்துறையினர் சுற்றி வளைத்திருக்கிறார்கள். அதே போல ஆஹ் கடலோர பாதுகாப்பு படையினரும் அந்த கய கயிறை வைத்துக் கொண்டு இதற்கு பிறகு அவர்கள் கடலில் இறங்காத வண்ணம் ஆஹ் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். பல பல்வேறு பெண்கள், ஆஹ் அதுல ஆண்களையும் மிஞ்சி பெண்கள் அந்த ஆழ்கடலில் இற இறங்கி அந்த போராடிய அந்த காட்சிகள் எல்லாம் மனதை உலுக்கக்கூடிய ஒரு காட்சிகளாக இருந்தது. அஹ் வாழ்வாதாரத்திற்கு வழியில்லை என்று சொன்னால் சாகத்தான் வேண்டும், இதை தவிர வேறு வழியே கிடையாது என்று மக்கள் நினைக்கும் அளவிற்கு ஆளும் அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு அரசு என்பதே மக்களினுடைய நலனில் அக்கறை செலுத்தக்கூடிய அரசாக, அவர்களினுடைய பணியின் பாதுகாப்பில் அக்கறை செலுத்தக்கூடிய அரசாக இருக்க வேண்டும். ஆனால் திமுக அரசு தன் பையை நிறைத்து கொள்ளும் ஒரு அரசாக அதில் க சுயநலமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆஹ் இவர்கள் ரிப்பன் மாளிகையினுடைய வாசலில் உட்கார்ந்து கொண்டு போராடிய பொழுதும் ஆஹ் மேயர் பிரியா இறங்கி வந்து பேசவில்லை. அதே போல அமைச்சர் சேகர் பாபு அதனை பற்றி பேசவில்லை. அவரினுடைய பேச்சு தொனியே மிகவும் ஒரு அதட்டலாகவும் மிரட்டலாகவும் இருக்கக்கூடிய வகையிலே தான் இருந்தது. அதே போலவே முதலமைச்சருக்கு எங்கெல்லாமோ சென்று யார் யாரையோ பார்க்கக்கூடிய முதலமைச்சருக்கு அஹ் தூய்மை பணியாளர்களினுடைய அந்த போராட்டத்தை கண்டுகொள்வதற்கு, அவர்களுக்கு வந்து பதில் கூறுவதற்கு ஒரு நேரம் கிடைக்கவில்லை. அந்த வகையிலே இவர்களை தொண்ணூத்தி ஏழு நாட்கள் இந்த அரசு மிகவும் வஞ்சித்திருக்கிறது என்று கூற வேண்டும். அதே போல ஐந்து ஆண்டுகள் இவர்களுக்கு இந்த அரசு துரோகம் செய்திருக்கிறது என்றுதான் கூற வேண்டும் என தூய்மை பணியாளர்களே மிகவும் தங்களினுடைய மன உளைச்சலில் கூறக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் காண முடிகிறது. மிகவும் தொய்வடைந்திருக்கிறார்கள். ஆனால் போராட்டத்திலிருந்து விலகுவதற்கு அவர்கள் தொய்வடையவில்லை. மனதில் மிகவும் உறுதியோடு இருக்கிறார்கள். இந்த அரசை வரக்கூடிய அந்த தேர்தலில் நாங்கள் சந்திக்கிறோம் என்று மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆஹ் தொடர்ந்து தங்களினுடைய பணி பாதுகாப்பிற்காகவும் பணி நிரந்தரத்திற்காகவும் பணியை எங்களினுடைய பணி எங்களுக்கு வேண்டும் என்பதற்காகவும் தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதிலும் அறவழி போராட்டமாக இருக்கிறது. ஆஹ் தன்னுடைய ஒரு உணவுக்கு கூட வழி இல்லாமல், குடிநீருக்கு வழி இல்லாமல், கழிவறை செல்வதற்கு வழி இல்லாமல் எவ்வளவோ நாட்கள் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதன் பிறகு அதுவும் கை கொடுக்கவில்லை என சாலையில் உட்கார்ந்து கொண்டு போராடினார்கள். இன்று அதனுடைய உச்சமாக கடலில் இறங்கி உயிரை கூட பணயம் வைத்திருக்கிறார்கள். ஆனாலும் இந்த திமுக அரசு இவர்களை கண்டுகொள்ளவில்லை, இவர்களை வஞ்சித்து வருகிறது என்பது தான் களத்தினுடைய யதார்த்தமாக இருக்கிறது.
தகவலுக்கு நன்றி லாவண்யா.